உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தி ரெண்டு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் காசாவில் போலியோ தாக்குதல்னால குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை இன்னைக்கு டபிள்யூஹெச் மூலம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் ஹூதிக்கள் செங்கடலில் பயணித்து கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய ஒரு கப்பல் மேலே பிரம்மாண்ட தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு நெத்தன்யாகு மற்றும் வார் கேபினெட் எல்லாமே ஒரு குழப்பமான சூழலில் இருக்குது. அவர்களுடைய வார் கேபினெட்லேயே பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. மற்றொரு பக்கம் ஜப்பான் நாட்டை சார்ந்த ஒரு பணைய கைதி இன்னைக்கு ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை இஸ்ரேலுக்கு எதிராக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயங்களை குறித்து ஆழமாகவும் தெளிவாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில் காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் மற்றும் யூரோமெட் மானிட்டர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது எல்லாம் சேர்ந்து காசாவுடைய இனப்படுகொலைக்கான அந்த எண்ணிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தி ரெண்டாவது நாளில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது நபர்கள் இறந்திருக்கிறாங்க, அதாவது இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் நபர்கள் பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் பத்தொன்பது லட்சத்திற்கு அதிகமான நபர்கள் தங்களது இல்லங்களையும் வீடுகளையும் இழைந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அடைபட்டு இன்னைக்கு கிடக்கிறாங்க அப்படிங்கிற முழு செய்தி தான் இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட காசா என்ற நகரமே முற்றுமுழுதுமாக அழிக்கப்பட்ட ஒரு நிலையில இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில தான் காசாவிலிருந்து ஒரு குரல், ஒரு செய்தி, ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன கேள்வின்னு கேட்டீங்கன்னா, வேர் should we go, அதாவது நாங்கள் எங்கு செல்வது அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்கிறாங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கான் யூனிஸ், அல் மவாசி, பைத் இலாஹி, பைத் ஹானோன், மத்திய காசா பகுதி, இந்த இடங்கள்ல இருந்து பல்வேறு இடங்களுக்கு ஒவ்வொரு இடங்களாக இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் காசா மக்கள். நிரந்தரமாக தூங்குவதற்கோ தங்குவதற்கோ அல்லது உணவு உண்பதற்கோ ஒரு இடம் இல்லை அப்படிங்கிறதான் அங்கே இருக்கக்கூடிய துயரத்திலும் துயரமான செய்தி. ஸோ இவர்கள் எல்லாமே இன்னைக்கு எங்கே இருக்காங்கன்னா, கடலோர பகுதிகளில் உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல்ல அந்த இடத்துல டென்ட் அடித்து ஒரு பயந்த நிலையிலே இருக்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, இரவு நேரங்களில் தூக்கம் என்பது அவர்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. ஒரு பயந்த நிலையில தான் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். உறங்கக்கூடிய சமயத்தில் இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொல்லக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறனால அங்கு தூக்கம் இல்லாத ஒரு சூழல், உணவு பற்றாக்குறை, தண்ணீர் இல்லாத சூழல் மற்றும் பல்வேறு தொற்று நோய்கள் பரவி கொண்டிருக்கக்கூடிய சூழல்னு சொல்லிட்டு காசாவுடைய நகரம் மிகப்பெரிய இன அழிப்பை தாண்டி ஒரு நோய் பரவல் நகரமாக மாறி அங்கே மக்கள் இறக்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறதான் பின்னாடி வரக்கூடிய செய்தி. ஸோ இந்த வேளையில் தான் ஐக்கிய நாடுகள் சபையுடைய யுஎன்ஆருடைய அன்ரா என்று சொல்லக்கூடிய நிறுவனம், நான் சொல்லியிருக்கேன், இது பலஸ்தீன் குழந்தைகளுக்காக செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இந்த நிறுவனம் இன்னைக்கு எடுத்த ஒரு புள்ளி விவரத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளில் போலியோ தாக்குதல் என்பது இந்த உலகத்தில் பெருசாக கிடையாது. போலியோவை நம்ம ஒழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு மாறுதட்டி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு காசா சூழலில் காசாவில் பல குழந்தைகள் போலியோ அட்டாக்னால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது பரவி கொண்டிருக்கிறது, மேலும் இஸ்ரேல் நோக்கியும் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் தயவு செய்து சொல்கிற போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க. நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உடனடியாக எங்களால் எல்லா குழந்தைகளுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஏன்னா பிறந்து பத்து மாதமான குழந்தைகள் உட்பட பல குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு போலியோ தாக்குதல் ஏற்பட்டு இருக்குது. ஸோ போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, நாங்கள் துரிதமாக இந்த போலியோ சொட்டு மருந்து குறித்து எப்படியாவது ஒரு வகையில் இந்த குழந்தைகளை காப்பாற்றிடுறோம். இது வெறும் பலஸ்தீனுக்கானது கிடையாது, காசாவுக்கானது கிடையாது, இது இஸ்ரேலுக்குமானது தான். ஏன்னா இந்த நோய் எல்லா பக்கம் பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட இன்னைக்கு அன்ரா மன்றாடி கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு வார் கேபினெட் விடாப்பிடியாக இந்த இனப்படுகொலையை நாங்கள் செய்தே தீர்வோம், அல்லது இந்த போலியோ தாக்குதல் மூலம் அந்த குழந்தைகளை இறக்கட்டும் என்ற அளவுக்கு செயல்பாட்டில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில் தான் அந்த அன்றாவுடைய முக்கியமான தலைவர் சொல்றாரு, நாங்கள் ஐந்து சதவீதம் மட்டும்தான் இப்படி போச்சுன்னா மருத்துவம் கொடுக்க முடியும், மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் எங்களால் எந்த மருத்துவமும் கொடுக்க முடியாது. குறிப்பாக இதன் மூலம் பாதிக்கப்பட்ட அறிகுறி இருக்கக்கூடிய நபர்களே ஆறு லட்சத்தி நானூறு நபர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவு செய்து உலக அரங்கில் WHO போன்ற அமைப்புகள் மூலம் வைக்கக்கூடிய கோரிக்கையை இஸ்ரேல் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிபந்தனையோட கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல இன்னைக்கு காசாவுடைய மக்கள் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் இன்னைக்கு ஹமாஸ் ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்திருக்கு. மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறப்பு தூதுவரை, ஒரு தலைவரை அன்ரா, அதாவது யூஎன் இருக்குல்ல, ஐநா சபை, இது நியமிச்சிச்சு. இது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க சாதகமாக இவர் பேசிட்டு இருக்கிறாருன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேல் என்னென்ன கட்டுக்கதை அடிச்சு விடுதோ அது அப்படியே ஒரு உமிழ் உமிழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு கண்டிச்சு ஹமாஸ் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஜப்பான் நாட்டை சார்ந்த ஒரு சகோதரி இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளிப்படையாக முன் வச்சிருக்கிறாங்க. இது இன்னைக்கு உலக அரங்கில் ஒரு விவாத பொருளாகவே மாறி இருக்குது. என்னன்னா, இவ்வளவு நாள் இஸ்ரேல் பரப்பின செய்தி என்னன்னா, ப பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போன எங்கள் நாட்டு மக்கள் மற்றும் வெளிநாட்டிலேருந்து இஸ்ரேலில் இருந்து கடத்தி செல்லப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் கொலை செய்து ஹமாஸ் சித்திரவதைப்படுத்துது, பாலியல் வன்புணர்வு செய்து குழந்தைகளுடைய தலைகளை வெட்டுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதை உடைக்கும் விதமாக ஜப்பான் நாட்டை சார்ந்த நோவா அர்கமானி என்று சொல்லக்கூடிய சகோதரி இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஜப்பானில் ஜி செவன் மாநாடு நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் பிடியில் நான் இருந்தேன், அவர்கள் என்னை சித்திரவதைப்படுத்தலை, கொடுமைப்படுத்தலை, எனக்கு பட்டினியா போடலை, உணவு கொடுத்தார்கள், உடை கொடுத்தார்கள், கண்ணியமாக நடந்து கொண்டார்கள், மதிப்போடு நடந்து கொண்டார்கள், அவர்கள் மூலம் எனக்கு சிறு காயம் கூட ஏற்படலை.
மாறாக நான் ஒரு கட்டிடத்துக்குள்ள இருந்தேன். அந்த சமயத்துல எஃப் பதினாறு என்று சொல்லக்கூடிய ஜெட்டை பயன்படுத்தி இஸ்ரேல் வான் வான்வழி தாக்குதல் ஏற்படுத்துச்சு. இதுல மூன்று தாக்குதல் ஏற்படுத்துறதுல எனக்கு தோல் பகுதி, தலைப்பகுதியில காயம் ஏற்பட்டது, ஏற்பட்டு ரத்த வெள்ளம் ஏற்பட்டது. அந்த சமயத்துல ஹமாஸ் தான் எனக்கு உதவி செஞ்சிச்சு. அப்ப முழுக்க முழுக்க ஹமாஸ் மூலம் எனக்கு பாதிப்பு இல்லை, இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதால தான் எனக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லக்கூடிய வாக்குமூலத்தை இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் மற்றும் அந்த ஜி செவன் மாநாட்டின் வழியாக இன்னைக்கு உலக அரங்களை கொண்டு போய் இந்த அன்பு சகோதரியா இருக்கக்கூடிய நோவா அர்கமானி என்று சொல்லக்கூடிய சகோதரி இன்னைக்கு வெளிப்படையாக முன் வச்சிருக்கிறாங்க. இது இன்னைக்கு எல்லா செய்தி சேனல்களையும் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப எவ்வளவு பெரிய பொய் பிரச்சாரம் இது, ஒரு ப்ராபகேண்டாவே முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சகோதரியை வச்சு ஒரு ப்ராபகேண்டா பெரிய அளவில் இஸ்ரேல் முன்னெடுத்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த சகோதரி வெளிப்படையாக உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தாலும் இந்த செய்தியை நான் உலகுக்கு சொல்லுவேன், ஹமாஸ் என்ற அமைப்பு எந்த அளவு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற நிலைப்பாட்டை இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்ப யார் பக்கம் நீதி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நிச்சயமாக ஹமாஸை குறித்தும் பலஸ்தீனுடைய மக்களை குறித்தும் இன்னைக்கு இஸ்ரேலும் மேற்குலகமும் அவதூறுகளை பரப்பிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இதன் மூலம் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இஸ்ரேலுடைய வார் கேபினெட்குள்ள ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னு நான் சொன்னேன். குறிப்பாக சின்பெட்டுடைய தலைவருக்கும் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதிக்கும், ஏன்னா தீவிரவாதின்னு ஏன் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம்னா அத்தகைய சிந்தனைகள் தான் இவன் இருப்பான். நீ போர் செய்யணும் இல்லை இல்லை அவன் தலையை வெட்டிட்டு வா அப்படின்வான், அந்த அளவு தீவிரவாத சிந்தனை கொண்டவன். ஸோ இந்த பென்கியூருக்கும் இந்த சின்பெட்டுடைய தலைவருக்கும் ஒரு பஞ்சாயத்து போயிட்டே இருந்துச்சு ரெண்டு நாளா. பென்கியூ சின்பெட்டுடைய தலைவர் வந்து பென்கியூரை சாடனார். இவருடைய அக்ரஸிவ் இருக்குல்ல தன்மை, ரொம்ப வீரியமாக செயல்படுறது நிச்சயமாக இந்த போரை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய வா வார்த்தைகளை ப பயன்படுத்தி சின்பெட்டுடைய தலைவர் பென்கியூர் அழைச்சார். நீ வந்து வார் கேபினெட்டுக்குள்ள வா, நெத்தனியாக முன்னாடி வச்சு உன்னை தோலை உரிக்கிறேன், உன் விஷயங்களை வெளிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நேற்றைய தினம் ரகசியமாக சின்பெட்டுடைய தலைவர் இந்த பென்கியூர், நெத்தனியாகும் இன்னும் சில அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ இதுல முழு குற்றச்சாட்டை பென்கியூரை குறித்து சின்பெட்டுடைய தலைவர் வைக்கிறாரு. அல் அக்ஸா பள்ளிவாசலை இடிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு, தீ வைக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளை பயன்படுத்தி அங்க மக்களை அதிகமாக கொலை செய்ய முயற்சி பண்றாரு, வார் கேபினெட்டுடைய உத்தரவு இல்லாம தன்னிச்சையா செயல்பட்டு இருக்கிறாருன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை இந்த சின்பெட்டுடைய தலைவர் முன்வைக்கிறார். அதற்கு பென்கியூர் என்ன பண்ணாருன்னா அந்த வார் கேபினெட்டை அவாய்ட் பண்ணிட்டு வெளியே எந்திரிச்சு வந்துடுறாரு. வந்த பின்னாடி வெளியிருந்து அவன் அவருடைய ஆதரவாளர்களை திரட்டி கொண்டு சொல்றாரு, நெத்தன்யாகு கூட நாங்கள் தூக்கி போட தயாரா இருக்கிறோம், நெத்தன்யாகு லாக்கி கிடையாது இந்த போரை நடத்துவதற்கு, அதனால் நெத்தன்யாகு தயவு செய்து சென்பெட்டுடைய தலைவரை நீங்க பதவி ராஜினாமா செஞ்சிருங்க, அவர் பதவி நீக்கம் செஞ்சிருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறார். அப்ப இவர்களுக்குள்ளே ஒரு கருத்து முரண்பாடு, மோதல்கள் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.